Audio Jungle. Audio Jungle.
இதில் மொதல் தமிழ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். இதில் பாருங்க, கீழ்காணும் பத்தியினை படித்து பின்வரும் ஒன்று முதல் ஐந்து வரையிலான வினாக்களுக்கு விடையளிக்கணும்னு கொடுத்துருக்காங்க. கீழே ஒரு பேராக கொடுத்துருப்பாங்க, அதை படித்து ஒன்று முதல் ஐந்து வரையிலான வினாக்களுக்கு விடையளிக்கணும். இப்போ தேசிய கவி என்றும் மகாகவி என்றும் அறிஞர்களால் போற்றப்படும் பாரதியார் எட்டயபுரத்தில் ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டில் பிறந்தார். பாரதி ஒரு கவிஞர், எழுத்தாளர், சமூக சீர்திருத்தவாதி என்று பல்வேறு பரிணாமங்கள் கொண்டவர். இவர் சுப்பிரமணியன் என்ற இயற்பெயர் கொண்டவர். எனினும் சுப்பையா என்றே பலரால் அழைக்கப்பட்டார். இவரின் கவித்திறனை பாராட்டி பாரதி என்ற பட்டம் எட்டப்ப மன் நாயக்கர் மன்னரால் எட்டயபுர அரசையில் வழங்கப்பட்டது. தனது பதினொன்றாம் வயதில் பள்ளியில் படித்து வரும் பொழுதே கவிப்புனையும் ஆற்றலை வெளிப்படுத்தினார். ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி ஏழில் செல்லம்மாளை மணந்தார். இவர் எழுதிய பாஞ்சாலி சபதம் இந்திய விடுதலை போராட்டத்தை மையப்படுத்தி அமைந்த நூலாகும். இதில் பாஞ்சாலியை பாரத தேவியாகவும் இந்திய விடுதலை போராட்டத்தை பாரத போராகவும் உருவப்படுத்தி மிகவும் அழகிய தமிழ் காவியத்தை படைத்தளித்துள்ளார். முதல் கொஸ்டின் பாருங்கள், தேசிய கவி என்று அழைக்கப்படுவர் யாருன்னு கேட்டால் பாரதியார், ஏ ஆப்ஷன். ரெண்டு, பாரதியின் இயற்பெயர் வந்து சுப்பிரமணியன், ஏ ஆப்ஷன். மூன்று, மகாகவி பாரதியார் ஒரு டேஸ் ஆவார், சமூக சீர்திருத்தவாதி. நான்கு, பாரதி என்ற பட்டத்தை சுப்பிரமணியனுக்கு வழங்கியவர் எட்டப்ப நாயக்கர் மன்னர். ஐந்து, இந்திய விடுதலை போராட்டத்தை மையப்படுத்தி பாரதி எழுதிய நூலின் பெயர் வந்து பாஞ்சாலி சபதம். அடுத்து ரெண்டாவது கொஸ்டின் பாருங்க, கீழ்காணும் உரைப்பகுதியை படித்து ஆறு முதல் பத்து வரையிலான வினாக்களுக்கு விடைகளை தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்காங்க. மாறன் வீட்டின் முற்றத்தில் படித்து கொண்டிருந்தான். அப்பொழுது கிச் கீச் என்று ஒலியுடன் எலி ஒன்று ஓடுவதனை கண்டான். திடீரென ஒரு பாம்பு தொப்பென்று முற்றத்தில் விழுந்தது. எலி சென்ற திசையில் சரசரவென்று ஓடியது. மாறன் பயந்து அம்மா பாம்பு பாம்பு என்று கத்தினான். மாறன் குரல் கேட்டு ஓடி வந்த அவன் அம்மா பாம்பு எங்கே எங்கே என்று கேட்டார். மாறன் பாம்பு சென்ற திசையை காட்டினான். அதற்குள் அப்பாம்பு விறுவிறு என்று பொந்துக்குள் நுழைந்தது. இருவரும் திகைத்து நின்றனர். ஆறாவது கொஸ்டின் பாருங்க, என்ன கொடுத்துருக்காங்கன்னா, அந்த ஒரே பகுதி இடம்பெற்றுள்ள முற்றம் என்ற சொல்லின் பொருள் வந்து பி ஆப்ஷன் வீட்டின் முன்வாசல். ஏழாவது, கீழ் உள்ளவற்றுள் உரை பகுதியினை இடம்பெறும் ஒலிக்குறிப்பு சொல் எதுன்னு கேட்டிருக்காங்க. சி ஆப்ஷன் கீச் கீச். எட்டு, பாம்பு பாம்பு என்பது ஏ ஆப்ஷன் அடுக்கு தொடர். ஒன்பதாவது, பாம்பு சரசரவென ஓடியது. இதில் சரசர என்பது இரட்டை கிளவி, ஏ ஆப்ஷன். பத்து, கோதை கலகலவென சிரித்தாள். இதில் கலகலவென்பது இரட்டை கிளவி. அப்புறம் கீழ்காணும் விளம்பரத்தை படித்து பதினொன்று முதல் பதினைந்து வரையிலான வினாக்களுக்கு பொருத்தமான விடையை தேர்ந்தெடுத்து கொடுத்துருக்காங்க. இது என்ன விளம்பரம் கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, நவராத்திரி கொலு பொம்மை விற்பனை கண்காட்சி. இடம் வந்து பூம்புகார் விற்பனை கூடம், தஞ்சாவூர். பார்வை நேரம் வந்து காலை ஒன்பது மணி முதல் இரவு பத்து மணி வரை. வாங்கும் பொம்மைகள் அனைத்திற்கும் இருபது சதவீதம் தள்ளுபடி சொல்லியிருக்காங்க. கிடைக்கும் பொம்மைகள் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் பொம்மை, கொல்கத்தா பொம்மை, கோலாலம்பூர் பொம்மை. கொலுப்படிகளை விற்பனை. குழந்தைகள் வாருங்கள், கொலு பொம்மைகளை அள்ளி செல்லுங்கள் சொல்லி ஒரு விளம்பரம் கொடுத்துருக்காங்க. இந்த பதினொன்றாவது கொஸ்டின் பாருங்க, இவ்விளம்பரம் வெளிப்படுத்துவது கொலு பொம்மை கண்காட்சி. பன்னெண்டு, கொலு பொம்மை கண்காட்சி நடைபெறும் இடம் வந்து சி தஞ்சாவூர். பதிமூன்று, பொம்மைகளுக்கு வழங்கப்படும் தள்ளுபடி சதவீதம் வந்து இருபது சதவீதம், ஏ ஆப்ஷன்.
பதினாலு, கொலுபொம்மை கண்காட்சி நேரம் வந்து காலை ஒம்பது மணி முதல் இரவு பத்து மணி வரை. பதினைந்து, கண்காட்சி நடைபெறும் இடம் வந்து ஏ ஆப்ஷன் பூம்புகார் விற்பனை கூடம். அடுத்த நாலாவது பாருங்க, கீழ்காணும் உரைப்பகுதியை படித்து பதினாறு முதல் இருபது வரையான வினாக்களுக்கு மிகவும் பொருத்தமான விடையை அளிக்க சொல்லியிருக்காங்க. மீனாட்சி சுந்தரனார் வந்து ஆறு எட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி பதினைந்தில் திருச்சிராப்பள்ளியின் மேற்கே காவேரி ஆற்றின் தென்கரையில் அமைந்துள்ள எண்ணேயூர் என்னும் சிற்றூரில் பிறந்தார். தந்தையார் சிதம்பரனார், தாயார் அன்னத்தாச்சி. சிதம்பரனார் தமிழ் புலமை மிக்கவர். கவி கல்வி கற்பித்து அதனால் கிடைத்த வருமானத்தை கொண்டே வாழ்க்கை நடத்தியவர். மீனாட்சி சுந்தரனார் இளமை பருவத்தில் தம் தந்தையாரிடமே அந்தாதி, கலம்பகம், பிள்ளைத்தமிழ், நிகண்டு முதலிய நூல்களை கற்றார். இதில் பதினாறாவது கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க பார்த்தீங்கன்னா, மீனாட்சி சுந்தரனார் பிறந்த ஊரின் அருகில் அமை அருகில் உள்ள ஆறு எதுன்னு கேட்டிங்கன்னா காவேரி, சி ஆப்ஷன். பதினேழு, மீனாட்சி சுந்தரனார் மேற்கொண்ட பணி என்னன்னு கேட்டிங்கன்னா கற்பித்தல் பணி. பதினெட்டு, மீனாட்சி சுந்தரனார் தமிழ் இலக்கியங்களை யாரிடம் கற்றார்? டி தந்தையாரிடம் கற்றார். பத்தொன்பது, சந்திப்பிள்ளை இல்லாத சொற்றொடர் எதுன்னு கேட்டிங்கன்னா பிள்ளை தமிழ், பி ஆப்ஷன். இத்து வருவாங்க பிள்ளை தமிழ். இருபது, பொருத்தமான இணையை தெரிவு செய்க. சிற்றூர் சிறுமை கூட்டல் ஊர்.
ஊர். மேக்ஸில் மொதல் கொஸ்டின் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. பின்வரும் விகிதமுறு எண்களை ஏறு வரிசை எழுதுகன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து நமக்கு மூ மைனஸ் மூணு பை ஐந்து, ஏழு பை மைனஸ் பத்து, மைனஸ் பதினஞ்சு பை இருபது, பதினாலு பை மைனஸ் முப்பது, மைனஸ் எட்டு பை பதினைந்துன்னு கொடுத்துருக்காங்க. இது எப்படி செய்யலாம்னா ஒன்றும் இல்லை, சிம்பிளாக பார்க்கணும்னா இது ஐந்தால் அடி கொடுங்க. ஒரு ஐந்து ஐந்து ஜீரோ பாயிண்ட் ஆறுன்னு கிடைக்கும். கழித்தல் ஜீரோ பாயிண்ட் ஆறுன்னு கிடைக்கும். ஓகே, அது நீங்கள் தனியாக வச்சுக்குவோம், ஜீரோ பாயிண்ட் ஆறு. அதே போல் இது அடி கொடுத்தோன்னா ஜீரோ பாயிண்ட் செவன் கிடைக்கும். இது அடி கொடுத்தோம்னா ஒரு அஞ்சு அஞ்சு மூவஞ்சு பதினஞ்சுனா ஜீரோ பாயிண்ட் செவன் ஃபைவ்னு கிடைக்கும். எல்லாத்தையும் ச கையில் கழுத்தில் குறி இருக்குது பார்த்துக்கோங்க. அடுத்து இது அடி கொடுத்தோன்னா மூணு மூணு ஒம்பது point zero point three zero point four சிக்ஸ்னு கிடைக்கும். அதே போல் இது அடி கொடுத்தோம்னா மைனஸ் ஒரு பதினைந்தா பதினைந்து, ரெண்டு பதினைந்தா முப்பது, மூணு பதினைந்து நாற்பத்தஞ்சு, நாலு பதினைந்தா அறுபது, அஞ்சு பதினஞ்சா எழுபத்தஞ்சு. அப்படின்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் சம்திங்னு வருது. ஓகேயா? இப்போ இதில் வந்து ஏர் வரிசை எழுத சொன்னோம்னா மைனஸ் சிம்பிள் இருக்கறனால இதுக்குள்ளே பெரிய நம்பரில் சின்ன நம்பர் போகும். இங்கே ஜீரோ பாயிண்ட் செவன் ஃபைவ் தான் மொதல் நம்பராக வருதா? அது எது குறிக்குன்னா ப மைனஸ் பதினஞ்சு பை இருபது. ஓகே, அதே போல் ரெண்டாவது நம்பர் பாருங்க, ஜீரோ பாயிண்ட் செவன் கிடச்சிருக்கு. அது வந்து மைனஸ் செவன் பை டென். அதே போல் மூணாவது பாருங்க, ஜீரோ பாயிண்ட் மைனஸ் ஜீரோ பாயிண்ட் சிக்ஸா, அது எங்கே இருக்குது? Three minus three point five, three divide by five கிடைக்கும். அதுக்கடுத்து நாலாவது பார்த்தீங்கன்னா ஜீரோ பாயிண்ட் ஃபைவ், அது எங்கே இருக்குன்னா மைனஸ் எயிட் பை ஃபிஃப்டி. அதுக்கடுத்து அஞ்சாவது ஜீரோ பாயிண்ட் ஃபோர் சிக்ஸ், அப்புறம் fourteen divided by minus thirty. அப்புறம் இதுக்கு ஆன்சர் வந்து சி ஆப்ஷன் பார்த்துக்கோங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு இருபத்தி ரெண்டாவது கொஸ்டின், ரெண்டு இன்ட்டு ஐந்து இன்ட்டு நான்கு இன்ட்டு ஐந்து இன்ட்டு நான்கு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ஐந்து இன்ட்டு ரெண்டு இன்ட்டு நான்கு என்ற பெருக்கு தொகையின் கனமூலம் என்ன கேட்டிருக்காங்க. அப்புறம் மூணு நம்பருக்கு ஒரு நம்பர் எடுத்தால் கனமூலம், கரெக்டாக? இப்போ ரெண்டு வந்து மூணு டைம் வந்திருக்கா? ஒன்று ரெண்டு மூணு டைம் வந்திருக்கு, ஒரு ரெண்டு எடுத்துக்கலாம். அப்புறம் ஐந்து வரைக்கும் மூணு டைம் வந்திருக்கும், ஒன்று ரெண்டு மூன்று, ஒரு ஐந்து எடுத்துக்கோங்க. நான்கு மூணு டைம் வந்திருக்கும், இரண்டு நான்கு. இதை நான் மூணுத்தையும் பெருக்குனா வர்ற ஆன்சர் தான் நம்ம கொடுக்குற ஆன்சர். நாலஞ்சா இருபது, இருபது ரெண்டா நாற்பது, ஏ ஆப்ஷன் ரைட்டு. அடுத்து நெக்ஸ்ட்டு இருபத்தி மூணாவது கணக்கு. ஒரு வரைபடத்தில் ஒரு அங்குலமானது நூற்றி இருபது கிலோமீட்டரை குறிக்கும். நகரம் ஏ மற்றும் பிக்கு இடையான தொலைவு நாலு ஒன்று பை ஐந்து அங்குலம் எனில் ஏ மற்றும் பிக்கு இடையான உண்மையான தொலைவினை கண்கள் கேட்டிருக்காங்க. ஒரு அங்குலம்னா நூற்றி இருபது, கரெக்டா? ஒரு அங்குலம்னா நூற்றி இருபதா? அப்புறம் நமக்கு நாலு அங்குலம் கொடுத்துருக்காங்க. அப்புறம் நாலு இன்ட்டு நூற்றி இருபது நமக்கு என்ன வரும்? நானூற்றி எண்பது வரும், கரெக்டா? அப்புறம் ஒன்று பை ஐந்து இன்ட்டு நூற்றி இருபது, அதாவது ஐந்தில் ஒரு பகுதி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா இரஞ்சா பத்து நாலஞ்சா இருபது, அப்புறம் இருபத்தி நாலு. இதோட கூட்டிக்கோங்க. நாலுக்கு நாலு, எட்டு ரெண்டு பத்துக்கு ஜீரோ, மீதி ஒன்று, ஐந்து, ஐநூற்றி நாலு கிலோமீட்டர். இதுக்குரிய ஆன்சர் வந்து டி ஆப்ஷன். அடுத்து இருபத்தி நாலாவது கொஸ்டின், படத்தில் காட்டப்பட்டுள்ள சதுரத்தின் பக்க அளவு பதினாலு அங்குலம் எனில் ச சதுரத்தின் நிழலிடப்படாத பகுதியின் பரப்பளவு கணக்கு கேட்டிருக்காங்க. அப்புறம் சதுரத்துடைய பக்க அளவு என்ன கொடுத்துருக்காங்கன்னா பதினாலு கொடுத்துருக்காங்க. ஓகே, அப்படின்னா சதுரம் வந்து நான்கு பக்கம் சமமாக தானே இருக்கும். அதுக்குரிய பரப்பளவு கண்டுபிடிங்க. சதுரத்தின் பரப்பளவு வந்து ஏ ஸ்கொயரா, அப்படின்னா பதினாலு இன்ட்டு பதினாலு நூற்றி தொண்ணூற்றி ஆறு, கரெக்டாக? அதுக்கடுத்து இது வந்து என்ன ஷேப்பில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அரைவட்ட ஷேப்பில் இருக்குது. அரைவட்டத்துக்குரிய ஃபார்முலா ரெண்டு அரைவட்டங்கள் இருக்கா? இப்போ ரெண்டு இன்ட்டு அரை பை ஆர் ஸ்கொயர் பரப்பளவுக்குரிய ஃபார்முலா. அப்புறம் பைக் வந்து இருபத்தி ரெண்டு பை ஏழு ஆர் ஸ்கொயர், ஆர் வந்து இது வந்து டயாமீட்டர் டி கொடுத்துருக்காங்க. டி வந்து எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா பதினாலு கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஆறு எவ்வளோ வரணும்? இல்லை பாதி ஏழு. அப்புறம் ஏழு இன்ட்டு ஏழு நான் பிரித்து எழுதிக்கலாம். அதாவது அரை பை ஆர் ஸ்கொயர், ஆறை வந்து நான் பிரித்து எழுதியிருக்கேன். ஏழு ஏழு கேன்சல் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டு ஏழு இதையும் கேன்சல் பண்ணால் பதினொன்று, பதினொன்று ரெண்டா இருபத்தி ரெண்டா, இருபத்தி ரெண்டு ஒரு ஏழா நூற்றி ஐம்பத்தி நாலு வரும். ஓகே, அப்போ நூற்றி தொண்ணூற்றி ஆறுலேருந்து நூற்றி ஐம்பத்தி நாலு கழித்தா என்ன வருதோ அதான் ஆன்சர், நாற்பத்தி ரெண்டு வருது. ஆன்சர் வந்து நாற்பத்தி ரெண்டு சதுர அலகுகள். அப்புறம் நிழலிடப்படாத பகுதி, இந்த பகுதியுடைய பரப்பளவு எவ்வளவு? நாற்பத்தி ரெண்டு சதுர அலகுகள். இதுக்கு ஆன்சர் வந்து பி ஆப்ஷன். அடுத்து இருபத்தி ஐந்து, எக்ஸ் ப்ளஸ் நாலு மற்றும் எக்ஸ் மைனஸ் ஐந்தின் காரணிகளாகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ் ஸ்கொயர், இப்போ வந்து இந்த ரெண்டு அளவையும் கூட்டணும். ஓகேயா? அப்புறம் என்ன வரும்? மைனஸ் எக்ஸ் வரும்.
அதுக்கடுத்து இது ரெண்டையும் பெருக்குங்க. நாலு அஞ்சு கொடுத்தா மைனஸ் இருபது. இது ஆன்சர் டி ஆப்ஷன். இப்படி செய்யலாம். இன்னொரு மெத்தடில் பார்த்தீங்கன்னா எப்படி செய்யலாம், ரெண்டையும் பெருக்கிருங்க. எக்ஸு கூட்டல் நாலு எக்ஸு கழித்தல் ஐந்து, எக்ஸு எக்ஸுக்கு பெருக்குனா எக்ஸு ஸ்கொயர், அப்புறம் எக்ஸு அஞ்சையும் கூட்டினா மைனஸ் ஃபைவ் எக்ஸ், இது ரெண்டையும் பெருக்குனா ப்ளஸ் ஃபோர் எக்ஸ் மைனஸ் இருபது. என்ன வரும்? X square minus x minus இருபது. இதுக்கு ஆன்சர் வந்து டி ஆப்ஷன். அடுத்து இருபத்தி ஆறாவது கொஸ்டின் வந்து பள்ளி மாணவர் தேர்தலில் ஏ, பி மற்றும் சி பெற்ற வாக்குகள் முறையே நூற்றி ஐம்பத்தி மூன்று, இரநூத்தி நாற்பத்தி ஐந்து, நூற்றி ரெண்டு. தேர்தலில் வெற்றி பெற்ற மாணவர்கள் பெற்ற வாக்குகளின் சதவீதம் கேட்டிருக்காங்க. சதவீதத்துக்கு என்ன பண்ணணும்னா இது எல்லாத்தையும் கூட்டுங்க. நூற்றி ஐம்பத்தி மூன்று, இரநூத்தி நாற்பத்தி ஐந்து, நூற்றி ரெண்டு, பத்துக்கு ஜீரோ மீதி ஒன்று, பத்துக்கு ஜீரோ மீதி ஒன்று, ஐந்துன்னு வரும். ஓகே, ஐநூறு. அப்போனா இதில் அதிகமாக யார் பெற்றிருக்கா? இரநூத்தி நாற்பத்தஞ்சு அதிகமானது. அப்புறம் இரநூத்தி நாற்பத்தி ஐந்து பை ஐநூறு சதவீதம் கேட்டிருக்கனால இன்ட்டு நூறு. ஜீரோக்கு ஜீரோ கேன்சல் பண்ணினா ஓர் ஐந்து ஐந்து, நாலஞ்சு இருபது, ஒரு நாற்பத்தஞ்சு, நாற்பத்தஞ்சு சதவீதம் பி ஆப்ஷன். அடுத்து இருபத்தி ஏழாவது கொஸ்டின், பதினைந்து மீட்டர் நீளம் உயரமுள்ள ஒரு கொடி கம்பமானது காலை பத்து மணிக்கு மூணு மீட்டர் நிழலை நீளமுள்ள நீளத்தை ஏற்படுத்துகிறது நிழலை ஏற்படுத்துகிறது. அந்த நேரத்தில் ஒரு கட்டிடத்தின் நிழலின் நீளமானது பதினெட்டு புள்ளி ஆறு மீட்டர் எனில் கட்டிடத்தின் உயரமானது டேஸ் ஆகும். இதுக்கு ஆன்சர் வந்து தொண்ணூற்றி மூணு மீட்டர் வரும். இது பிதாகரஸ் தேற்றத்தை அப்ளை பண்ணுங்க, ஆன்சர் கிடச்சிரும். கணக்கு லென்த்தாக வரும், அதனால் இது விட்டுட்டோம். அடுத்து நெக்ஸ்ட்டு, வட்ட மையம் ஓ மற்றும் விட்டம் ஏபி ஆகியன நான் சிடி புள்ளி இயில் இருசம குறியிடுகின்றன. மேலும் சி வந்து C E equal to E D equal to எட்டு சென்டிமீட்டர் மற்றும் ஜிபி ஈக்குவல் நாலு சென்டிமீட்டர் வட்டத்தை ஆரம் என்ன கேட்டிருக்காங்க. இதுக்குரிய ஆன்சர் வந்து பத்து சென்டிமீட்டர். அடுத்து நெக்ஸ்ட்டு, சிறந்த முறையில் பொருட்களை வாங்குதல் என்பது ஏ ஆப்ஷன் வாங்குவதற்கு முன் சில அங்கடிகளில் பொருட்களை ஒப்பிடுதல். இதுக்கு ஆன்சர் ஏ ஆப்ஷன். முப்பது. பி பி ஈக்குவல் டு ஒன்று ரெண்டு அஞ்சு ஏழு ஒம்பது, கியூ ஈக்குவல் டு ரெண்டு மூணு ஐந்து ஒம்பது பதினொன்று, ஆர் ஈக்குவல் டு மூன்று நான்கு ஐந்து ஏழு ஒம்பது. அப்புறம் P intersection Q intersection R கேட்டிருக்காங்க. அப்புறம் பி இன்டர்செக்ஷன் கியூனா பிக்கும் கியூலையும் காமனாக இருக்கிற வெளியே என்னென்னு பாருங்கள். ரெண்டு இருக்குது, அடுத்து ஐந்து இருக்குது, அடுத்து ஒம்பது இருக்குது. ஓகே, அப்புறம் ரெண்டு ஐந்து ஒம்பது. அப்புறம் இன்டர்செக்ஷன் ஆர் வரை சொல்லியிருக்காங்க. பி இன்டர்செக்ஷன் கியூ இது இந்த வேல்யூ, இன்டர்செக்ஷன் ஆர் இது என்ன வரும் பாருங்கள். இங்கே ரெண்டு ஐந்து ஒம்பது கிடச்சிருக்கா. இதோட இதுக்குரிய இன்டர்செக்ஷன் ஆகுறது இங்கே வந்து ஒம்பது இருக்குது, அடுத்து ஐந்து இருக்குது. ஓகே, அதுக்கு ஆன்சர் வந்து ஐந்து கமா ஒம்போதுன்னு கிடைக்கும். ஆன்சர் வந்து டி ஆப்ஷன் ரைட். அடுத்து நெக்ஸ்ட்டு முப்பத்தி ஒன்று என் ஆஃப் ஹெச் வந்து முந்நூறு, என் ஆஃப் சி ஈக்குவல் இரநூத்தம்பது, N of H intersection C equal நூற்றி பத்து, N of H union C என்னன்னு கேட்டிருக்காங்க. ஹெச் யூனியன் சி இங்கே ஒரு ப்ராப்ளம் என்ன வரும்னா N of H plus N of C கழித்தல் என் ஆஃப் ஹெச் இன்டர்செக்ஷன் சின்னு கொடுப்பாங்க. என் ஆஃப் ஹெச்சுடைய வேல்யூ முந்நூறு கூட்டல் என் ஆஃப் சியுடைய வேல்யூ இரநூத்தி ஐம்பது கழித்தல் நூற்றி பத்து. இதை கழித்து பாருங்கள், ஆன்சர் வந்து நானூற்றி நாற்பது கிடைக்கும். Answer A option. அடுத்து தீர்வு காண்க. தீர்வு காண்களை வந்து எக்ஸ் வேல்யூ ஒய் வேல்யூ கண்டுபிடிக்கிறோம். ரெண்டு X minus Y equal to மூன்று. இல்லை இல்லை கொடுத்துருக்க ஆப்ஷன் வச்சு செஞ்சு பார்த்துருவோம். எக்ஸுக்கு வந்து ரெண்டு கொடுத்தீங்கன்னா நாலு கழித்தல் ஒய்க்கு ஒன்று கொடுத்தா ஒன்று கொடுத்தா நமக்கு மூணு கிடைக்குதா? ரெண்டாவது ஈக்குவேஷன் சப்ஸ்டியூட் பண்ணி பாருங்கள். மூணு ரெண்டு மூணு three X plus Y equal to seven. இது சப்ஸ்டியூட் பண்ணால் நமக்கு செவன் கிடைக்கணும். பார்ப்போம். மூணு ரெண்டு ஆறு கூட்டல் ஒன்று செவன், இது ரெண்டும் சமப்படுத்துது. ரெண்டாவது வேலையும் மூணாவது வேலையும் சப்ஸ்டியூட் பண்ணி பாருங்கள், ஆன்சர் வந்து வராது, சரியாக வராது. இது ஆப்ஷன் வந்து ஏ ஆப்ஷன். இப்படி பண்ணலாம். இல்லைன்னா த்ரீ எக்ஸ் கழித்தல் ஒய் ஈக்குவல் டு சரி டூ எக்ஸ் கழித்தல் Y equal to three, three X plus Y equal to seven. இதை கேன்சல் பண்ணிடலாமா? Five X equal to ten வரும். அப்புறம் எக்ஸ் ஈக்குவல் டு நமக்கு என்ன கிடைக்கும்? டூ. இந்த டூங்கிற வேல்யூவை இது ரெண்டு ரெண்டு ஈக்குவேஷனில் ஏதாவது ஒரு ஈக்குவேஷனில் சப்ஸ்டியூட் பண்ணுங்கள். டூ எக்ஸ் கழித்தல் ஒய் ஈக்குவல் டு மூணில் சப்ஸ்டியூட் பண்ணுவோம். இதுக்கு வந்து எக்ஸ் பிளஸ் டூ சப்ஸ்டியூட்டாக ஃபோர் கழித்தல் ஒய் ஈக்குவல் டு த்ரீ, அப்புறம் minus Y equal to minus one கிடைக்கும். இந்த நாலு அஞ்சு போனால் மைனஸ் நாலாக போகும். செப்பரேட் பண்ணால் மைனஸ் ஒன் கிடைக்கும். Y equal to one. எக்ஸுடைய value ரெண்டு, ஒய்யோட வேல்யூ ஒன்று. ஆன்சர் வந்து ஏ ஆப்ஷன். கீழ்காணும் பல்லுறுப்பு கோவைகளின் அதன் படிகளின் ஏறு வரிசையில் அமைக்கன்னு கேட்டிருக்காங்க. இப்போ படிங்கும்போது இதில் வந்து படி எத்தனை? ஐந்து. இதோடைய படி வந்து இதை வந்து மல்டிப்ளை பண்ணால் என்ன வரும்? எக்ஸ் பவர் ஃபோர்னு கிடைக்கும். இதோடைய படி வந்து நான்கு, இதோடைய படி வந்து எட்டு, இதோடைய படி வந்து பன்னெண்டு. அப்போனா ஏறு வரிசையில் தான் எழுத சொல்லியிருக்காங்க. சிறுசு எது? இந்த இந்த பி சிறுசு. அதுக்கடுத்து வந்து அதோட பெருசு வந்து ஏ, பிஏ சி டி. அதான் ஆன்சர் ஏ ஆப்ஷன். அப்புறம் முப்பத்தி நான்கு, ஒரு நாற்கரத்தின் கோணங்களின் விகிதம் ரெண்டு இஷ்டு நாலு இஷ்டு அஞ்சு இஷ்டு ஏழு எனில் அதன் அனைத்து கோண அளவுகளையும் காண்க. அது நாற்கரத்தினுடைய கோணங்களின் விகிதம், அது ஒரு நாற்கரம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்குடைய மொத்த கோண அளவு எவ்வளோன்னு கேட்டால் முந்நூற்றி அறுபது. ஓகேயா? சரி, நாற்கரம் தப்பாக போட்டிருக்காங்க. இதுதான் இந்த நாற்கரம். இந்த மொத்த கோண அளவு எவ்வளோ வரும்னா மொத்த கோண அளவு எவ்வளோ வரும்னா முந்நூற்றி அறுபது. ஓகேயா? இப்போ நம்ம என்ன பண்ணலான்னா இது ரெண்டு எக்ஸ் அந்த நாலு அளவுகளையும் நம்ம கூட்டணும். ரெண்டு எக்ஸ் கூட்டல் நாலு எக்ஸ் கூட்டல் ஐந்து எக்ஸ் கூட்டல் ஏழு எக்ஸ் ஈக்குவல் டு முந்நூற்றி அறுபது. எல்லாத்தையும் கூட்டணும்னா என்ன வரும்? ஆறு ஐந்தும் பதினொன்று ஏழும் பதினெட்டு எக்ஸ் ஈக்குவல் டு முந்நூற்றி அறுபதுனா எக்ஸ் ஈக்குவல் டு ஒரு பையன் பையன் ரெண்டு ரெண்டு இருபது, அப்புறம் எக்ஸ் ஒரு வேலை இருபது. ஓகேயா? அடுத்து இந்த இருபது வேலையை வந்து இந்த ரெண்டோடைய சப்ஸ்டியூட் பண்ணால் என்ன வரும்? நாற்பது கிடைக்கும்.
அடுத்து நாலோட சப்ஸ்டியூட் பண்ணால் எண்பது கிடைக்கும். அஞ்சோட சப்ஸ்டியூட் பண்ணால் நூறு கிடைக்கும். ஏழோட சப்ஸ்டியூட் பண்ணால் நூற்றி நாற்பது. அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, பி ஆப்ஷனை கொடுத்துருக்காங்க. ஆன்சர் வந்து பி. சரியா? அடுத்து நெக்ஸ்ட்டு முப்பத்தைந்து ஏ ஏ வந்து ப்ராக்கெட் ஏழு கமா மூணு மற்றும் எக்ஸ் அச்சின் மீது அமைந்துள்ள புள்ளி பியின் எக்ஸ் அச்சு தொலைவு பதினொன்று எனில் ஏபியின் தொலைவை காண்க. இதுக்கு ஆன்சர் வந்து சி ஆப்ஷன் ஐந்து. அதேபோல் முப்பத்தி அறுபது புள்ளி A O of O zero comma zero, A வந்து three comma minus four, B வந்து த்ரீ கமா ஃபோர் மற்றும் சி வந்து ஜீரோ கமா ஃபோரை குறித்து அவற்றின் ஓஏ ஏபி பிசி சிஓ என இணைத்தால் கிடைக்கும் உருவம் என்னன்னு கேட்டிருக்காங்க. செவ்வகம். இது எப்படி கண்டுபிடிக்குன்னு பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு ஒரு படத்தை வரைஞ்சிக்கோ, செவ்வக படத்தை வரைஞ்சிக்கோங்க. இது ஓ ஏ பி சின்னு வச்சுக்கிட்டோன்னா இதுக்கு தொலைவு square root of X two minus X one plus Y two minus Y one. இந்த ஃபார்முலா அப்ளை பண்ண தான் செய்யணும். இதோடைய அளவும் இதோடைய அளவு ஈக்குவலாக இருந்துச்சுன்னா, அல்லது இதோடைய அளவு இதோடைய அளவு ஈக்குவலாக இருந்துச்சுன்னா நமக்கு வந்து இது செவ்வகம் சொல்லி கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து நெக்ஸ்ட்டு முப்பத்தி ஏழு கீழ்காணும் படத்தில் ஓ வட்டத்தின் மையம் கோணம் ஏசிபி ஈக்குவல் டு நாற்பது டிகிரி எனில் கோணம் ஏஓபி ஈக்குவல் டு என்ன காண்கன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஒரு பா தேற்றம் இருக்குது. தேற்றம் இதோடைய அளவு வந்து நாற்பது டிகிரி, அதாவது நாற்பது டிகிரி அதோடைய இரட்டிப்பாக தான் இதோடைய டிகிரி இருக்கும். அப்புறம் நாற்பது தான் இங்கே வந்து எண்பதாக இருக்கும். ஆன்சர் வந்து சி ஆப்ஷன். அப்புறம் முப்பத்தி எட்டு ஒரு குடும்பத்தின் மாத செலவினம் வட்ட வடிவ வரைபடத்தில் கொடுக்கப்பட்டுள்ளது. குடும்ப வருமானம் பதினெட்டாயிரம் எனில் கல்வி மற்றும் வாடகைக்கு செலவிடப்படும் மொத்த தொகை எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. கல்விக்கு எவ்வளோ பாருங்கள் இருபது, வாடகைக்கு எவ்வளோ பதினைந்து, ரெண்டையும் கூட்டம் முப்பத்தைந்து, முப்பத்தைந்து பை நூறு இன்ட்டு பதினெட்டாயிரம். இதை சிம்ப்ளை பண்ணால் உங்களுக்கு ஆன்சர் கிடச்சிரும். இந்த முப்பத்தைந்து பதினெட்டு இருக்குன்னா ஆன்சர் என்ன வருது? ஆறாயிரத்தி முந்நூறுன்னு வரும். முப்பத்தி ஒம்பது செங்கோண முக்கோணம் ஏபிசியில் ஏபி வந்து ஐந்து, ஏபி வந்து ஐந்து கொடுத்துருக்காங்க. பிசி வந்து பதிமூன்று கொடுத்துருக்காங்க. அப்போனா ஏசி எவ்வளோ கேட்டிருக்காங்க? பிதாகரஸ் தேற்றத்தை அப்ளை பண்ணுங்க, கிடச்சிரும். B C the whole square equal to A B square plus A C square. இதான் அந்த ஃபார்முலா. இல்லை அப்ளை பண்ணுங்க, கிடச்சிரும். அதை விட பதிமூணு கொடுத்துருக்காங்களா? பதிமூணு ஸ்கொயர் ஈக்குவல் டு அஞ்சு ஸ்கொயர் ப்ளஸ் ஏசி ஸ்கொயர். நமக்கு ஏசி தான் என்னன்னு கேட்டிருக்காங்களா? இதை வந்து நூற்றி அறுபத்தி ஒம்பது ஈக்குவல் டு இருபத்தி ஐந்து ப்ளஸ் ஏசி ஸ்கொயர்னு கிடைக்கும். இந்த இப்போ இருபத்தைந்து இந்த சைடு கொண்டு போயிட்டோம்னா என்ன வரும்னா நூற்றி நாற்பத்தி நாலு. அதான் நூற்றி அறுபத்தி ஒம்போதுலேருந்து இருபத்தி ஐந்தை கழித்தா நூற்றி நாற்பத்தி நாலு கிடைக்கும். நமக்கு வந்து ஏசி ஸ்கொயர் நூற்றி நாற்பத்தி நாலு. அப்புறம் ஏசி என்ன வரும்? ஏசி வந்து பன்னெண்டு வரும். ஆன்சர் வந்து டி ஆப்ஷன்.
அப்புறம் நாற்பது, ஐம்பத்தி மூன்று, நாற்பத்தி ரெண்டு, அறுபத்தி ஒன்று, ஒம்பது, முப்பத்தி ஒம்பது, அறுபத்தி மூன்று, பதினான்கு, இருபது, ஆறு, இருபத்தி ஆறு, முப்பத்தி ஒன்று, நான்கு, ஐம்பத்தி ஏழு என்ற விவரத்தின் வீச்சை கணக்கு. வீச்சு என்னென்னா மிகப்பெரிய வே-, வேலியிலிருந்து மிக சிறிய வேல்யூவை கழிக்கணும். கரெக்டாக? இதில் இருக்கிற எல்லா இந்த வேல்யூவிலேயே பெரிய வேல்யூ வந்து சிக்ஸ்டி த்ரீ, சின்ன வேல்யூ வந்து நாலு. கழித்தா நமக்கு ஆன்சர் ஐம்பத்தொம்போது. ஆன்சர் வந்து பி ஆப்ஷன்.
நாற்பத்தொன்று சயின்ஸ் கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. எஸ்ஐ அமைப்பில் நிறை அலகுக்கான குறியீடு யாது? நிறை அலகுக்கான குறியீடு வந்து கிலோகிராம்னு சொல்லுவோம். C option KG. நாற்பத்தி ரெண்டு பின்வருவனவற்றுள் எது நீண்ட தூரத்திற்கு ஒளியை செலுத்துவதற்கு குளிர்மான கண்ணாடிகளை பயன்படுத்துகிறார்? பி தேடல் விளக்குகள். நாற்பத்தி மூன்று வெவ்வேறு மின்னோட்டங்கள் கொண்ட இரண்டு பொருட்கள் தொடர்பு கொள்ளும் பொழுது என்ன நிகழும்? பி இவை சமநிலை அடையும் வரை மின்னோட்டத்தை கடத்தும். நாற்பத்தி நாலு மனிதனின் காதில் எந்த பகுதி பார்க்கும்படி வளைந்த வடிவில் உள்ளது? சி பின்னா. நாற்பத்தி ஐந்து டாக்டர் கைலாச வடிவு சிவன் இஸ்ரோ தொடர்பான அறியப்பட்ட குறிப்பிடத்தக்க சாதனைகள் என்ன? பி கிரியோஜெனிக் என்ஜின்களுக்கு அவர் ஆற்றிய பங்களிப்புக்காக ராக்கெட் மேன் என்று அழைக்கப்படுகிறார். நாற்பத்தி ஆறு மின்னணு அலைவு எதை குறிக்கிறது? பி எலக்ட்ரானிக் சர்க்கியூட் மூலம் உற்பத்தி செய்யப்படும் அலைவுகள். நாற்பத்தி ஏழு பின்வருவனவற்றுள் எது ஒழுங்கான மற்றும் ஒழுங்கற்ற பிரதிபலிப்புக்கு இடையிலான வேறுபாட்டை சிறப்பாக விவரிக்கிறது? பி வழுவழுப்பான பிரதிபலிப்பு மென்மையான பரப்புகளில் ஏற்படுகிறது. அதே சம நேரத்தில் ஒழுங்கற்ற பிரதிபலிப்பு கடினமான பரப்புகளில் ஏற்படுகிறது. நாற்பத்தி எட்டு எலக்ட்ரோஸ்கோப்பின் முதன்மை செயல்பாடு என்ன? பி மின்னோட்டங்கள் இருப்பதை கண்டறிய. நாற்பத்தி ஒம்பது ஒலிபெருக்கிகளின் பயன்பாடு குறித்து நிறுவப்பட வேண்டியது யாது? சி ஆப்ஷன் கடுமையான வழிகாட்டுதல்கள் அமைக்கப்பட வேண்டும். ஐம்பது பின்வரும் கூற்றுகளில் எது அப்போலோ பதினொன்று பணியை துல்லியமாக விவரிக்கிறது? பி சந்திரனில் தரையிறங்கிய முதல் மனிதர்கள் கொண்ட பணி இதுவாகும். ஐம்பத்தி ஒன்று கொடுக்கப்பட்ட கூற்றுகளின் அடிப்படையில் உயிரினங்கள் ஒன்று மற்றும் இரண்டில் உள்ள ஊட்டச்சத்து முறையை வேறுபடுத்துக. பி ஆப்ஷன் உயிரினம் ஒன்று ஆட்டோ உயிரினம் ஒன்று வந்து அதன் சொந்த உணவை தயாரிக்க சுற்றுப்புறங்களிலிருந்து மூலப்பொருட்களை பயன்படுத்துகிறது. உயிரினம் ரெண்டு வந்து உயிரினம் ஒன்றில் தயாரித்த உணவை உட்கொள்கிறது. அப்படின்னா பி ஆப்ஷன் பாருங்க, உயிரினம் ஒன்று வந்து ஆட்டோட்ரோபிக் உயிரினம், ரெண்டு வந்து கீட்டோட்ரோபிக் உயிரினம். ஐம்பத்தி ரெண்டு உண்ணும் உணவின் வகையின் அடிப்படையில் வேறுபட்ட விலங்கியை கண்டறியுங்கள்.
நாய். C option. மற்ற மூன்றும் தாவரங்களை உண்ணும், நாய் வந்து அனைத்துண்ணி. ஐம்பத்தி மூன்று. கீழே கொடுக்கப்பட்டுள்ள உணவு வலையின் படத்தை கவனிக்கவும். மேலே உள்ள உணவு வலையில் காட்டப்பட்டுள்ள பின்வரும் ஜோடி விலங்குகளில் எது தாவர உண்ணி வகையினை குறி சரியாக குறிக்கிறது? டி ஆப்ஷன் முயல் மற்றும் அணில். ஐம்பத்தி நான்கு. வெவ்வேறு உயிரினங்களின் சுவாச வகையை வகைகளை பொருத்தவும். நுரையீரல் சுவாசம் நுரையீரல் சுவாசம் மண்புழு, மூச்சுக்குழாய் சுவாசம் கரப்பான்பூச்சி, தோல் சுவாசம் மீன், மூச்சுக்குழாய் சுவாசம் தவளை. இதுக்குரிய ஆப்ஷன் வந்து ஏ ஆப்ஷன். ஐம்பத்தி ஐந்து. பின்வருவனவற்றுள் பரவல் மற்றும் சவுடு பரவல் பற்றிய கூற்றுகளை ஒப்பிடுக. கூற்று ஒன்று, பரவல் என்பது அதிக செறிவு உள்ள பகுதியிலிருந்து குறைந்த செறிவு உள்ள பகுதிக்கு மூலக்கூறுகளின் இயக்கமாகும். கூற்று ரெண்டு, சவுடு பரவல் என்பது குறைந்த கரைப்பான் செறிவு உள்ள பகுதியிலிருந்து அதிக கரைப்பான் செறிவுக்கு அரை ஊடுருவக்கூடிய சவ்வு வழியாக கரைப்பானை நகர்த்துவதற்கான செயல்முறையாகும். இதுக்குரிய ஆன்சர் வந்து ஏ ஆப்ஷன், கூற்று ஒன்றும் ரெண்டும் இரண்டும் சரியானவையே. ஐம்பத்தி ஆறு. தமனிகள் மற்றும் நரம்புகளுக்கு இடையே உள்ள சரியான வேறுபாட்டை கண்டறியவும். நரம்புகளுடன் ஒப்பிடும்போது தமனிகளில் உயர் இரத்த அழுத்தம் உள்ளது. அடுத்து ஐம்பத்தி ஏழு. பின்வரும் தாவரங்களில் அவற்றின் இலைகளின் காற்றோட்டம் வேறுபட்டது. பி ஆப்ஷன் வாழை மரம். ஐம்பத்தி எட்டு. பின்வருவனவற்றை கவனித்து பொருத்தமான கூற்றை குழு ஏ குழு பி களில் அடையாளம் காண்க கொடுத்துருக்காங்க. குழு ஏ வந்து பிட்யூட்ரி, குழு பி வந்து ஈஸ்ட்ரோஜன், டெஸ்டோஸ், புரோஜெஸ்ட்ரோன், அட்ரினல், டெஸ்டோஸ்டிரான் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து குழு ஏ பட்டியல் நாளமில்லா சுரப்பிகள் மற்றும் குழு பி வந்து ஹார்மோன்களை குறிக்கிறது. ஓகேயா. அடுத்து நெக்ஸ்ட்டு ஐம்பத்தி ஒம்பது. குருத்தெலும்பு மற்றும் எலும்புக்கு இடையிலான வேறுபாடு பற்றிய சரியான கூட்டை அடையாளம் காண. சி ஆப்ஷன், எலும்பு ஒரு கடினமான திசு ஆகும். அதே நேரத்தில் குருத்தெலும்பு ஒரு மென்மையான மென்மையான மற்றும் மீள் மற்றும் நெகிழ்வான திசுவாகும். அறுபது. பின்வரும் படம் மனித கேமேட்டுகளை காட்டுகிறது. படத்தின் அடிப்படையில் எந்த அறிக்கை சரியானது? ஏ என்பது நீந்தக்கூடிய ஒரு விந்தாகும். பி என்பது ஒரு பெண்ணின் இனப்பெருக்க உறுப்புகளு உறுப்புகளுக்குள் காணப்படும் கருமுட்டையாகும். அறுபத்தி ஒன்று. அடுத்து நெக்ஸ்ட்டு வந்து சா சமூக அறிவியலிருந்து கொஸ்டின் கேட்டிருக்காங்க. கீழ்கண்டவற்றில் எந்த ஒன்று சம்பாரண் சத்தியாகிரகம் பற்றி தவறான கூற்றாகும்? பி ஆப்ஷன், மொத்த நிலத்தில் இருபதில் மூன்று பங்கில் அவுரி சாகுபடி செய்தனர். அறுபத்தி ரெண்டு. மாறுபட்ட ஒன்றை கண்டுபிடி. கட்டபொம்மன், ஊமைத்துரை, சிவத்தையா இவங்க மூணு ஒரு ஒரே காலத்தை சேர்ந்தவங்க. திப்பு சுல்தான் வெவ்வேறு காலத்தை சேர்ந்தவர். அதனால் இருக்கிற ஆப்ஷன் டி ஆப்ஷன். அறுபத்தி மூன்று. பொருளாதார முன்னேற்றத்தை கணிக்க சிறந்த காரணியாக திகழ்வது டி வாழ்வா வாழ்க்கை தரம் உயர்தல். அறுபத்தி நாலு. இந்தியாவில் முதல் சிறப்பு பொருளாதார மண்டலம் ஏற்படுத்தப்பட்ட இடம் வந்து சி காண்ட்லா.
அறுபத்தைந்து, இந்தியாவின் மத்திய மாநில உறவு பற்றி குறிப்பிடும் விதிகள் என்னன்னு கேட்டிங்கன்னா இரநூத்தி நாற்பத்தைந்து முதல் இருநூத்தி ஐம்பத்தைந்து வரையான விதிகள், டி ஆப்ஷன். அறுபத்தி ஆறு, இந்தியாவின் முதல் பெண் தலைமை தேர்தல் ஆணையர் யாருன்னா P S Ramadevi, A option Ramadevi. அடுத்து நெக்ஸ்ட்டு அறுபத்தேழு, இந்திய அரசியலமைப்பில் அடிப்படை நோக்கங்களும் குறிக்கோள்களும் இடம்பெற்றுள்ள பிரிவு வந்து சி முகவுரை. அறுபத்தி எட்டு, இயற்கை சூழலுக்கும் மனிதர்களுக்கும் இடையிலான உறவில் ஒரு திருப்பு முனையாக அமைந்தது பி தொழில் புரட்சி. அறுபத்தொம்போது, கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுகளை ஆராய்ந்து சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஒன்று என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஐ வடிவ பள்ளத்தாக்கு ஆறுகளின் அரித்தல் செயலால் உருவாகிறது. ரெண்டு, யூ வடிவ பள்ளத்தாக்கு பனியாறுகளின் அரித்தல் செயலால் உருவாகிறது. மூணாவது வி வடிவ பள்ளத்தாக்கு பனியாறுகளின் அரித்தல் செயலால் உருவாகிறது. இதில் வந்து ரெண்டு மட்டும் தான் சரி, டி ஆப்ஷன். எழுபது, இந்தியாவின் திட்ட நேரம் கிரீன்விச் நேரத்தில் இருந்து சி அஞ்சரை மணி நேரம் கூடுதலாக இருக்கும். எழுபத்தி ஒன்று, எல் நினோ செயல் நடைபெறும் இடம் வந்து பி பசிபிக் பெருங்கடல். எழுபத்தி ரெண்டு, கீழ்கண்டவற்றுள் எந்த இரண்டு வாயுக்கள் காற்றில் தொண்ணூற்றி ஒன்பது விழுக்காடுகள் உள்ளனன்னு கேட்டால் ஆக்சிஜனும் நைட்ரஜனும், ஏ ஆப்ஷன். எழுபத்தி மூன்று, தேசிய பேரிடர் மேலாண்மை ஆணையத்தின் தலைவர் வந்து பிரதம மந்திரி, ஏ ஆப்ஷன். எழுபத்தி நாலு, சுற்றுப்புற வரைபடத்தை வரையும் போது தலைப்பை சேர்ப்பதன் முக்கியத்துவம் யாதுன்னு கேட்டிங்கன்னா வரைபடத்தின் நோக்கம் அறிய, பி ஆப்ஷன். எழுபத்தி ஐந்து, பல்லவர்களின் ர ரத கோவில்கள் கட்டடக்கலையின் ஏன் முக்கியமானதாக கருதப்படுகிறது? அவை அவைகள் தேர் போன்ற வடிவமைப்பு மற்றும் சிக்கலான பாறைகளில் வெட்டப்பட்ட செதுக்கல்களுக்கு பெயர் பெற்றவையாகும். எழுபத்தி ஆறு, பின்வருவனவற்றுள் எது கலாச்சார பன்முகத்தன்மை சிறப்பாக விவரிக்கிறது? பி ஆப்ஷன், மொழிகள், மரபுகள் மற்றும் கலை வெளிப்பாடுகளில் மாறுபாடு. எழுபத்தி ஏழு, தினசரி பொருட்களை வாங்கும்போது பிளாஸ்டிக் கழிவை குறைக்க எந்த நடைமுறை உதவும்? எழுபத்தேழு, தினசரி பொருட்களை வாங்கும்போது பிளாஸ்டிக் கழிவை குறைக்க எந்த நடைமுறை உதவும்னு கேட்டிங்கன்னா மீண்டும் பயன்படுத்தக்கூடிய பைகளை கொண்டு வருதல். இதுக்குரிய சரியான ஆன்சர் இதில் இல்லை, பார்த்துக்கோங்க. அடுத்து நெக்ஸ்ட்டு எழுபத்தி எட்டு, பின்வரும் நடைமுறைகளில் எது நீர் ஆதாரங்களை பாதுகாக்க உதவுகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா பி ஆப்ஷன், திறமையான நீர்ப்பாசன முறைகளை செயல்படுத்துதல். எழுபத்தி ஒம்பது, கீழ்காணும் எந்த கொள்கை ஜனநாயகத்தில் சிறப்பு சுகாதார நலன்களை காட்டுகிறதுன்னு கேட்டிங்கன்னா பி ஆப்ஷன், அனைவருக்கும் மலிவு விலையில் நல்ல சுகாதாரம் கிடைப்பதை உறுதி செய்தல். எண்பது, எபிக் எதை குறிக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா வாக்காளர் தேர்தல் புகைப்பட அடையாள அட்டை. இதுக்குரிய ஆப்ஷன் வந்து பி ஆப்ஷன். இது போன்ற பயனுள்ள தகவலை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.